எனதருமை நண்பர்களே, இளம் வழக்கறிஞர்களே, சகோதர சகோதரிகளே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். இன்று காலை காணொலியில் ஒரு பதிவை பார்த்து கொண்டிருந்தேன். அதில் ஒரு பெண்மணி திருப்தி என்பது வந்து மனதளவில் வேண்டும், இளைஞர்களுடைய கடமை என்ன, குறிப்பாக திருமணம் நிச்சயிக்கப்படுகின்ற இளைஞர்களுடைய கடமை எந்த அளவுக்கு அவர்கள் மனதை வந்து கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி ஒரு ஒரு சின்ன ஒரு சிறிய காணொலி அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். மனதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு திருப்தி, மனதை வந்து கட்டுப்படுத்த வேண்டும். அதாவது ஒரு பொருளை ஒரு கடைக்கு செல்கின்றோம், ஒரு பொருளை வாங்குகின்றோம், அந்த பொருளோட அந்த பொருள் நமக்கு தேவை, அதை வாங்கிவிட்டோம் என்றால் அதோடு மனதை அமைதிப்படுத்தா படுத்தாமல் இதை விட அது நன்றாக இருக்கிறதே, அதை விட அது நன்றாக இருக்கிறதே, அதை விட அது நன்றாக இருக்கின்றதே என்று ஒன்றை விட ஒன்று, ஒன்றை விட ஒன்று, ஒன்றை விட ஒன்று பெட்டர் குவாலிட்டி அப்படின்னு மனிதனுடைய மனம் வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். அதான் சொல்றாங்க, மனம் வந்து ஒரு குரங்கு, அது வந்து அலைபாய்ந்து கொண்டே இருக்கும். இந்த இந்த காணொலியை பார்க்கும்போது எனக்கு வந்து நினைவில் வந்த ஒரே விஷயம் வந்து, குடும்ப நல நீதிமன்றங்களிலே வந்து கூட்டம் முட்டி முட்டிக்கொண்டும் முண்டிக்கொண்டும் நிற்கின்ற கூட்டத்தை பார்த்து தான் வந்து அந்த சிந்தனை வந்து ஓடியது. அது விவாகரத்துக்கான இந்த தலைமுறை நண்பர்களிடையே சரி, இந்த தலைமுறை தலை தலைமுறை இருக்கக்கூடியவர்களிடையே, தம்பதிகளிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலே மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது இருப்பது என்னவென்றால், எனக்கு இவர் பொருத்தமில்லை அல்லது அவள் எனக்கு பொருத்தமானவளாக இல்லை. அது அந்த திருப்தி, சாட்டிஸ்ஃபேக்ஷன், செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன். அதை தான் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஒரு ஒரு திரைப்படத்தில் சொல்லியிருப்பாரு, ஜானி என்ற திரைப்படத்தை தான் சொல்லியிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒன்றை விட ஒன்று பெட்டர் பெட்டர்னு பார்த்துன்னு போயிட்டே இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்காது. அதனால் நமக்கு எது கிடைச்சதோ அதிலே வந்து வாழ்க்கையை வந்து வாழ பழகி கொள்ள வேண்டும். நான் பார்த்த காணொலியில் அந்த பெண்மணி சொன்ன சொல்லுகின்ற வாழ்க்கை, உனக்கென்று இது படைக்கப்பட்டிருக்கிறது, உனக்கென்று இருப்பது ஒரு வாழ்க்கை, அந்த ஒரு வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு தடவை கல்யாணம் நடக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடி அதெல்லாம் நீ பார்த்துடணும். கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணி ஒரு ஒரு வருஷம் நீ வாழ்ந்திருப்ப, ஒரு குழந்தை வந்து பிற பிறந்திருக்கும். குழந்தை பிறந்த பின்பு என்ன நினைப்பாங்கன்னா, அந்த அம்மா எனக்கு சரியில்லை, எனக்கு வந்து ஃபிட் இல்லை, என்னுடைய தகுதிக்கு ஏற்றவள் இல்லை அப்படின்னும் போது அங்கே வந்து ஒரு வேறுபாடு வந்து ஒரு மன மனத்துக்குள்ள வந்து ஒரு ஆழ்ந்த ஒரு கருத்து வேறுபாடு வந்து வந்துடும். அந்த கருத்து வேறுபாடுடைய விளைவுகள் எங்கே வருது அப்படின்னா, நீதிமன்றத்தில் வந்து நிற்கும். குடும்ப நல நீதிமன்றத்தில் அந்த கருத்து வேறுபாடு விளைவுகள் குடும்ப நல நீதிமன்றத்தில் ஒருவர் மீது ஒருவர் குறை சொல்லிக் கொண்டு, சகதியையும் சேற்றையும் தூக்கி வாரி வாரி ஒருவர் மேல் ஒருவர் வீசிக்கொண்டு குறை சொல்லிக்கொண்டு அங்கிருந்து வந்து விவாகரத்தை பெறுகிறார்கள். Right, okay. ம் நீங்கள் பெறுகின்ற ஒரு விவாகரத்தினால் உங்களது குழந்தைகள் எவ்வளவு பாதிக்கப்படுகிறது, அந்த ஒரு குழந்தைக்கு கிடைக்கின்ற தந்தையின் அன்பும் தாயின் அன்பும் சேர்ந்து ஒரு குழந்தைக்கு கிடைக்க வேண்டும்.
ஒரு சமுதாயத்தில் நல்ல மனிதன், ஒரு தைரியமுள்ள மனிதன், ஒரு வேகமான மனிதன், ஆளுமை மிக்க மனிதன், புத்திசாலியான ஒரு மனிதன், நான் சொல்றதெல்லாம் பொய் கிடையாது, நிஜம். மனிதன் உருவாக வேண்டும் என்றால் அவனுக்கு குழந்தை பருவத்திலே அடிப்படையாக கிடைக்கும் கொடுக்கின்ற தந்தையினுடைய பாச பாசமும் தாயினுடைய பாசமும் தந்தையினுடைய கனிவும் தாயினுடைய அரவணைப்பும் இருந்து வளர்கின்ற ஒரு குழந்தையை நன்றாக பாருங்கள். அதே போல சிங்கிள் பேரண்ட் கஸ்டடியில் வளர்கின்ற ஒரு குழந்தையினுடைய மனநிலையும் வந்து ஒப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். இந்த சமுதாயத்தின் கட்டமைப்பே ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதனால் தான் இந்த சமுதாயம் வந்து நன்றாக கட்டமைக்கப்படுகின்றது. ரைட். இப்போ நம்ம சொல்ல வந்த விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்தி. அந்த பெண்மணி காணொலியில் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருப்பது ஒரே ஒரு வாழ்க்கை. அந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து முடிக்க வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும், வாழ தொடங்க வேண்டும். ரைட். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, திருமணம் முடிந்ததன் அப்புறம் தான் இந்த அம்மா போகிறதெல்லாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னாங்க. ஒரு ரோஜா தோட்டத்தில் நடந்து போகிறோம், உன் கையில் வந்து ஒரு ரோஜா கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஒரு ரோஜாவை நீ வந்து கையில் தாங்கி பிடித்து கொண்டிருக்கிறாய். நீ செல்கின்ற வழி, அந்த ரோஜா தோட்டத்திற்குள் செல்கின்ற வழியில் பல ரோஜாக்களை பார்க்கிறாய். அவர் என்ன அந்த உதாரணம் பார்த்தீங்கன்னா, பல ரோஜாக்களை பார்க்கிறார்னா அழகழகான பெண்களை பார்க்கிறாய், ஒன்றை விட ஒன்று சிறப்பாக இருக்கிறது. கல்வியில் மே மேம்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணியும் பார்க்கிறாய், அழகில் மேம்பட்டு ஒரு பெண்மணியும் பார்க்கிறாய், வசதி குறைவாக இருக்கிற பெண்மணியும் பார்க்கிறாய், வசதி மிகுந்த ஒரு பெண்மணியும் பார்க்கின்றாய், உயரம் அதிகமுள்ள ஒரு பெண்மணியும் பார்க்கிறாய், உயரம் குறைவுள்ள பெண்மணியும் பார்க்கிறாய், சற்று குண்டாக இருக்கிற பெண்மணியும் பார்க்கிறாய், ஒல்லியாக இருக்கக்கூடிய ஒரு தேக ஒரு மெலிந்த தேகமுடைய பெண்மணியும் பார்க்கின்றாய். இப்பொழுது உனது மனம் இங்கெல்லாம் போது மனிதன் மனம் வந்து ஒரு குரங்கு என்பது போல அங்கே இங்கே இங்கே அங்கே தாவிக்கொண்டே இது சிறப்பா அது சிறப்பா அது சிறப்பா இது சிறப்பா என்று எண்ணிக்கொண்டிருந்தால், உன் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தாயா ஒரு ரோஜா, அந்த ரோஜாவுடன் நீ செலவிட வேண்டிய நேரங்கள் காணாமல் போகும். அந்த ரோஜாவின் வழியே உனக்கு கிடைத்த அடுத்த இரண்டு சிறு ரோஜாக்கள் இருக்கிறதா, குழந்தைகள் இருக்கிறது இல்லையா, அதனுடைய எதிர்காலம் நசுக்கப்படும். ஆகவே உனக்கென்று ஒரு கொடுக்கப்பட்ட ஒரு ரோஜாவை, அந்த ரோஜா மூலமாக உனக்கு கிடைத்த இரண்டு சிறிய சிறிய ரோஜாக்களை எவ்வாறு வளர்த்து ஆளாக்குவது, இருக்கின்ற காலங்களை எவ்வாறு மகிழ்ச்சியாக வாழ்வது என்பன என்ற விஷயங்களை வந்து நீ மனதை வந்து கட்டுப்படுத்தி வைத்துக் கொண்டு, அதோடு போதும் என்ற மனமே பொன்செய் மருந்து என்பது போல மனதை கட்டுப்படுத்தி கொண்டு, ஒன்றை விட ஒன்று சிறப்பாக இருந்தாலும் அதன் வழி பாதை மாறி செல்லாமல் மனதை கட்டுப்பாடு மனதை கட்டுப்படுத்தி வைத்து வைத்திருக்கும் பொழுதுதான் இளைஞர்களுடைய வாழ்க்கை வந்து மிக சிறப்பாக அமையும். இன்னும் கூட வந்து எளிய வகையில் வந்து உதாரணங்கள் சொல்லலாம், பல உதாரணங்கள் சொல்லலாம். இப்போ சிம்பிள் எக்ஸாம்பிள், ஃபேமிலி கோர்ட் வருது. ஃபேமிலி கோர்ட் வந்து ஒரு இருபத்தஞ்சு வருடத்திற்கு முன்பு இங்கே இருக்கக்கூடிய குடும்ப நல நீதிமன்றங்கள் இரண்டு நீதிமன்றங்களோ மூன்று நீதிமன்றங்களோ தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட சுமார் பத்து குடும்ப நல நீதிமன்றங்களாக இந்த சென்னை மாநகரில் மட்டும் வந்துவிட்டது என்றால் எத்தனை விவாகரத்து வழக்குகள் இங்கே பதிவாகின்றன கருத்து வேறுபாட்டின் காரணமாக. இந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக விவாகரத்து பெற்று செல்கின்ற எல்லா பெண்களும் இரண்டாவது திருமணம் செய்து கொள்கின்றார்களா என்றால் அதை பற்றி உறுதியாக கூற முடியாது. ஆனால் விவாகரத்து பெற்று செல்கின்ற பெரும்பான்மையான பெரும்பான்மையான ஆண்கள் வந்து இரண்டாவது திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கின்ற சிங்கிள் பேரண்டாக, ஒற்றை பெற்றோராக வாழுகின்ற பெற்றோரிடம் இருக்கின்ற குழந்தைகளுடைய மனநிலையை சற்று எண்ணி பார்த்தோமே ஆனால் எதிர்காலத்தில் உருவாகின்ற இந்த சமுதாயம் பலமான சமுதாயமாக இருக்குமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறிதான். ஆகவே அடுத்து வருகின்ற இளம் தலைமுறையினருக்கு நாங்கள் சொல்லிக் கொள்வது ஒரே ஒரு மிகச்சிறிய விஷயங்கள். வாழ்க்கையை மிக பயனுள்ளதாக மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் இந்த இளைய தலைமுறை வாழ்க்கையை பயனுள்ளதாக மாற்றி மனதை கட்டுப்படுத்தி குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சியாக அவர்கள் அமைத்துக் கொள்ளும் போது, ஏற்கனவே முன்பே சொன்னேன் அல்லவா, பல குடும்பங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தால் ஒரு ஊர் சிறப்பான ஊராக இருக்கும். பல ஊர் சிறப்பாக வாழ்கின்ற பட்சத்தில் ஒரு நாடு சிறப்பான நாடாக இருக்கும். இந்தியா போன்று கூட்டமைப்பு நாடுகள் மிக வலுவுள்ளதாக மாறும். ஒரு தம்பதி மகிழ்ச்சியோடு வாழ்கின்ற காலகட்டத்திலே இருக்கின்ற குடும்ப நல நீதிமன்றங்களின் தேவைகள் இந்த பக்கம் குறைந்துவிடும். ஆகவே எனதருமை நண்பர்களே, இளைய தலைமுறையினரே, நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்றால் உங்கள் மனதை கட்டுப்படுத்தி சாந்தப்படுத்திக் கொள்ளுங்கள். அதற்கென்று எப்பொழுதும் உங்களை ஒரு சிறப்பான துணையை நான் தேடாது தேடாதீர்கள் என்று சொல்லவில்லை. அனைத்தும் எல்லா செய்ய வேண்டிய அனைத்து கடமைகளும் முதலே செய்து கொள்ளுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் நீங்கள் கமிட்டான பின்பு அது குறித்து பின்னர் வரும் காலங்களிலே வேறு ஏதாவது நீங்கள் முடிவுகளை எடுக்க நேர்ந்தால் அதன் விளைவுகள் உங்கள் வாழ்க்கையும் அது பாதிக்கும் என்பதே இதன் மூலம் நாம் காண்கின்ற மிக தெளிவான விஷயங்கள். ஆகவே நண்பர்களே, இதை போன்ற தவறுகளை உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே நீங்கள் செய்யாதீர்கள். தேடுங்கள், திருமணம் வரையில் சிறப்பான துணைதான் வேண்டும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. சிறப்பான துணையை தேடி வாழ்க்கையை தொடங்குங்கள். வாழ்க்கையை தொடங்கிய பின்பு which is better, which is better, which is better என்று மலருக்கு மலர் தாவுகின்ற வண்டுகளைப் போல உங்கள் மனங்களை மாற்றிக்கொண்டே செல்லாதீர்கள். அவர் அதை போல நீங்கள் மாற்றிக்கொண்டே சென்றீர்கள் என்றால், பெண்களும் உங்களை அதே போல் மாற்றிக்கொண்டே சென்றால் இந்த நாடு தாங்குமா? வாழ்க்கை ஒரு கேள்விக்குறியாகிவிடும் நண்பர்களே. ஆகவே இந்த காணொலிக்கு பிறகாவது வாழ்க்கையில் இருக்கு எல்லாருக்குமே வாழ்க்கையில் வந்து ஏமாற்றங்கள் என்பது இருக்கும். சிறு சிறு ஏமாற்றங்களும் சிறு சிறு சச்சரவுகளும் சிறு சிறு சண்டைகளும் வாழ்க்கையினுடைய இயல்பு. அன்றாடம் நம் வாழ்க்கையில் நடந்து வரக்கூடியதுதான். இதை பெரிதுபடுத்தாமல் மகிழ்ச்சியாக வாழ்கின்ற வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதே என் போன்றவர்களுடைய விருப்பமாகும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.